ஓம் சாந்தி. இன்னைக்கு நம்ம மதங்கள் சார்ந்து பேசக்கூடிய ஒரு வீடியோவாக இந்த வீடியோ அமைய போகுது. இந்த வீடியோவில் முழுக்க முழுக்க வேத மதங்களில் இறைவன் ஞானம் பற்றி என்ன சொல்லப்பட்டிருக்குதுங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். வேதங்கள் அப்படின்னா நமக்கு தெரியும், கிட்டத்தட்ட நிறைய மத வேதங்கள் இருக்குது, வேதம் சார்ந்த புத்தகங்கள் இருக்குது. குறிப்பாக குரான் பைபிளில் என்ன சொல்லப்பட்டிருக்குங்கிற ஒரு கான்செப்டாக தான் இந்த வீடியோ போக போகுது. இந்த வீடியோ வந்து ஒரு வித்தியாசமான பிளேலிஸ்டில் தான் நம்ம போட்டு அனுப்ப போகிறோம். வித்தியாசமான பிளேலிஸ்ட் அப்படின்னா குரான் bible classes ன்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் ஆகுது இந்த பிளேலிஸ்ட். இதுவும் தனியாக ஒரு பேக்கேஜ் மாரி இந்த யூடியூப் சேனலை நம்ம போட்டு தான் போஸ்ட் பண்ண போகிறோம். குரான் bible classes அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிளேலிஸ்டில் வரும். அந்த கேட்டகரியில் தான் இந்த வீடியோ பதிவுகள் இருக்கும். இது பார்ட்டு ஒன். என்ன அப்படின்னா குரான் பைபிளில் வந்து ஆதாம் ஏவாள் படைப்புக்கு முன்னால் என்ன நடந்தது, இது first chapter. Quran actually Quran Bible எல்லாமே ஒரே சேம் கேட்டகரி தான் வரும். அந்த அரபு நபி வந்து ஈசா நபி இயேசுக்கு பிறகு வந்து எக்ஸ்ட்ரா சாப்டர் வந்து குரானில் இருக்கும். தேட்ஸ் அவ்வளோ. மற்றபடி பெருசாலாம் இருக்காது இந்த குரானில். என்ன ஒரு ஈசா நபின்னு சொல்லக்கூடிய இஸ்ரவேல் நபி இயேசு கிறிஸ்துனுடைய கான்செப்ட் காலம் முடியும் பைபிளில். அந்த பைபிள் ஸ்டோரியிலேருந்து எக்ஸ்ட்ரா சாப்டர் வந்து அரபு நபி முகமது நபி வரும். இதுதான். மற்றபடி பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடு கான்செப்ட் எல்லாமே குரான் பைபிளில் ஒன்றா தான் வரும். அது குரான் சார்ந்த இஸ்லாம் முஸ்லீம்களுக்கு தெரியும். ஆனால் பைபிள் படிக்கக்கூடிய கிறிஸ்தவர்களுக்கு அது தெரியாது. இந்த ரெண்டும் பற்றி இந்துக்களுக்கு வல்லுசா தெரியாது. அந்த வகையில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னா, குரான் பைபிளில் ஒரு குரான் பைபிளில் ஆதாம் ஏவாள் படைப்புக்கு முன்னாடி என்ன நடந்தது அப்படிங்கிறதான் இன்னைக்கான வீடியோ. இது ஃபஸ்ட்டு சாப்டர். நான் சொன்னது போல் நீங்கள் குரான் பைபிள் படிச்சிருந்தீங்கன்னா, குறிப்பாக பைபிள் படித்த கிறிஸ்தவர்களுக்கு தெரியுமோ என்னதோ தெரில, ஆனால் இஸ்லாம் முஸ்லீம்களுக்கு இதில் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கு. நான் வெளிநாட்டில் இருக்கும்போது எனக்கு கிறிஸ்தவ நண்பர்களையும் நல்லா தெரியும், புத்திஸ்டும் ஒரு சிலர் தெரியும். அதிகமாக தெரிந்தது வந்து இஸ்லாம் முஸ்லீம் நண்பர்கள். நான் டைவர்டு கிறிஸ்தவனாக இருக்கும்போது கூட அந்த கிறிஸ்தவ பைபிள் படிச்சுக்கிட்டு இருக்கும்போது அந்த குரான் சார்ந்த நிறைய நண்பர்களை நான் மீட் பண்ணும்போது அவங்க சொன்ன ரகசியங்கள் தான் எனக்கு முன்னாடி வந்து வந்து தோணுது. ஏன்னா முஸ்லீம்கள் சொல்கிறது தான் கற்பனைக்கு அப்பாற்பட்ட நிறைய ரகசியங்களை சொன்னாங்க. அந்த ரகசியங்கள்ல ஒன்று தான் அந்த ஆதாம் ஏவாள் வந்து படைத்தது. நமக்கு எல்லாம் தெரியும், இந்து மதத்தில் தான் தெரியாது. மற்றபடி இந்த உலகத்தில் தோன்றிய முதல் நபர் அப்படின்னா ஆதாம்ங்கிறது எல்லாருக்குமே தெரியும். பைபிள் குரான்ல இது இருக்கு, சரியா? அந்த பைபிள் குரான்ல ஆதாம் ஏவாள் படைப்பு வந்து உலகம் வந்து ஒரு சமநிலையற்று இருந்தது. அப்போ அந்த சமநிலையற்று இருக்கும்போது முதல் நாள் கர்த்தர் அவர் அல்லாஹ் என்ன பண்றாரு அப்படின்னா, வானமும் பூமியும் உண்டாகுது கடவுதுன்னு சொன்னார். வானமும் பூமியும் வந்துச்சு. அதில் நிலப்பரப்பு உண்டாக கடவுதுன்னு ரெண்டாவது நாள் நினைத்தாரு, வந்தது. தண்ணீர் உருவாகணும்னு நினைத்தாரு, மூன்றாம் நாள் வந்தது. அதில் உரி உயிரினங்கள் வசிக்கணும்னு கர்த்தர் அல்லாஹ் நினைத்தாரு, வந்தது. அதுக்கு பிறகு ஆதாம் ஐந்தாம் நாள் படைக்கப்பட்டார். ஆறாம் நாள் ஏழாம் நாள் அது லீவு விட்டார், விடுமுறை அறிவித்தாருன்னு சொல்லிட்டு வேதம் ஒரு மாதிரி நகரும். அதுக்கு பிறகு ஆதாம் ஏவாள், ஆதாம்லேருந்து ஏவாள் வருவாங்க. அப்புறம் அந்த குரான் பைபிள் கான்செப்ட் நகரும். இப்படிதான் குரான் பைபிள் இருக்கும். ஆனால் பைபிள் வந்து அப்படிதான் இருக்குது. புத்தகங்களில் ரொம்ப டீப்பாக எடுத்துட்டு அந்த வாக்கு தத்தங்கள்னு சொல்லுவாங்க. அது புத்தகத்துக்கு இல்லாத பட்டி மாரி போகும். அது கொஞ்சம் பெரிய மெசஞ்சர்ஸு, போப்பாண்டவர்கள், பாஸ்டர்களுக்கு தான் தெரியும், மூப்பன்களுக்கு தான் தெரியும். அப்படி மூப்பன்கள் பாஸ்டர்ஸ் சொன்ன ஒரு சில ரகசியங்கள் முஸ்லீம் நண்பர்கள் எனக்கு சொன்னது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அப்போ ஆதாம் ஏவாள் படைக்கப்பட்டது வந்து நம்ம இதுக்கு அடுத்த பார்ட் டூ போடுவோம். ஏன்னா இது பார்ட்டு ஒன்று, சரியா? பார்ட் ஒன்றில் ஆதாம் ஏவாள் படைப்புக்கு முன்னாடி என்ன நடந்ததுங்கிறத பார்த்துட்டு இந்த வீடியோ முடிப்போம். சரி, அப்போ ஆதாம் ஏவாளுக்கு முன்னாடி என்ன நடந்தது அப்படின்னா கிறிஸ்தவர்களுக்கு தெரியல. இஸ்லாம் முஸ்லீம்ல ஒரு நண்பர், ஒரு நண்பர் கிடையாது, நிறைய நண்பர்கள். ஏன்னா நம்ம முஸ்லீம்கள்கிட்ட ஒரு நண்பர்கிட்ட நம்ம பேசுகிறோம் அப்படின்னா, ஒரு ஃப்ரெண்டுகிட்ட பேசுகிறோன்னா பக்கத்தில் நான் இப்போ இருக்கக்கூடிய மற்ற முஸ்லீம்களில் வந்து உடனே அதே விஷயத்த சொல்லுவாங்க, நல்லாயிருக்கும். கிறிஸ்தவங்களுக்கு தான் ஒன்றும் தெரியாது, அல்லேலூயா போட்டுருவாங்க, ஆதா ஆமேன் ஆமேன்னு சொல்லிட்டு. ஆனால் இஸ்லாம் முஸ்லீம்கள் தான் பார்த்தா ஒரு மாதிரி தான் இருக்கிறாங்க, எதுவுமே அறிவே இல்லாத ஒரு நபர் மாதிரி தான் இருக்கிறாங்க. ஆனால் அவங்க அந்த குரான் ஆதாம் ஏவாள் படைப்புக்கு முன்னாடி இருந்த சாப்டர் அவங்க சொல்லும்போது நான் எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக ஃபீல் ஆச்சு. எனக்கு முஸ்லிம்கள்கிட்ட சரி இந்த ஒரு விஷயத்தையா நம்மளால் கறந்துக்க முடிந்ததேன்னு சொல்லிட்டு ஒரு ரகசியம் அவங்க சொன்ன அந்த நண்பர் சொன்னது என்ன அப்படின்னா, ஆதாம் ஏவாள் படைக்கப்பட்டது உண்மைதான். ஆதாம் ஏவாள் தான் இவ்வுலகின் முதல் மனிதர்கள். இதை யாருமே மறுக்க முடியாது. குரான் பைபிள் படித்த எல்லாருக்குமே தெரியும் அந்த நண்பர் சொன்னது. ஆனால் அதில் இன்னொரு ரகசியம் ஒன்று நடந்தது. ஆதாம் ஏவாள் தான் முதல் மனிதன் என்பது குரான் பைபிள் சொன்னது உண்மைதான். ஆனால் ஆதாம் ஏவாள் படைப்பிற்கு முன்னால கர்த்தர் அல்லாஹ் என்ன செய்திருவார் அப்படின்னா, உலகத்தில் நிறைய மனிதர்கள் இருக்கிறவங்களை அழிச்சு போட்டுருவார், ஃபயர் பண்ணிடுவார்னு சொல்றாங்க குரான் நண்பர் சொன்னது. ஆதாம் ஏவாள் படைக்கப்பட்டது உண்மைதான். அவருக்கு முன்னாடி கர்த்தர் அல்லாஹ் கோவப்படுவார், மக்கள் பாவங்கள் செய்வாங்க. அப்ப அந்த பாவ செய்த மனிதர்களை வந்து அவர் அழிச்சிருவார். அல்லாஹ் கோவப்படுவார், ரொம்ப ஆக்ரோஷமா கோவப்பட்டு மிகப்பெரிய அந்த தெரியுமில ஃபைவ் எலிமெண்ட் இருக்குல்ல, நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், பஞ்ச தத்துவங்கள் இருக்குல்ல, அதை வச்சு யூஸ் பண்ணி அழிச்சிருவாருன்னு சொல்றாங்க குரான்ல. பைபிள்ல யாருக்குமே அந்த அளவு ப்ராப்பராக தெரியாது. ஏன்னா குரான் இருக்கிறது சொர்க்கத்தை எப்படியாவது அடையணும், அரபிக் கண்ட்ரியில் நாலைந்து மனைவி கட்டியாவது முகமது அவரு நுடைய முகமது கிடையாது, அவர் ஆப்ரஹாமுடைய கொள்கைகளை ஃபாலோ பண்ணி நாலைந்து மனைவிகள் கட்டியாவது நான் சொர்க்கத்தை அடைந்துருவேன்னு சொர்க்கம் பற்றி கொஞ்சம் ஆர்வமாவது இருக்கு. ஆனால் ரொம்ப தூய்மையாக வாழக்கூடிய பைபிள் படித்த கிறிஸ்தவ நண்பர்களுக்கு அது தெரியாமல் இருக்கிறது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. வல்லுசா அவங்களுக்கு தெரியல, பைபிள் இருக்கிறது அப்படியே அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க அவ்வளோ. அப்போ ஆதாம் ஏவாளுக்கு முன்னாலே இந்த உலகம் அழிந்ததுன்னு அந்த நண்பர் சொன்னதுதான் இன்னைக்கு இந்த வீடியோவில். சரியா, நீங்கள் அந்த ஃபோட்டோ பாருங்கள், ஆதாம் ஏவாள் இருப்பாங்க. சர்ப்பம் பாம்புங்கிறது வந்து ஆதாம் ஏவாளை வந்து வஞ்சிக்கும், பொய் சொல்லும். அப்போ அவங்க வந்து என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா, அவங்க ஏதோ ஒரு நல்லது கெட்டது தெரிஞ்சுக்கக்கூடிய அந்த ஒரு மரத்தினுடைய கனியை சாப்பிடும்போது அவங்க இலைத்தலைகளை கட்டிய போவாங்க. அப்புறம் ஒளியான கர்த்தர் வரும்போது ஓடி ஒளிஞ்சுப்பாங்க. நீங்கள் தப்பு செஞ்சிட்டீங்கன்னா அவங்கள நரக நரகத்துக்கு துரத்திடுவாங்க கர்த்தர் அல்ல அந்த ஒளியானவர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த கதை வரும். நம்ம அதை அடுத்த கதையில பார்ப்போம். அது எப்படி நல்லது கெட்டது தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு பழத்தை சாப்பிடும்போது எப்படி நமக்கு அந்த சொர்க்கத்துக்கு இருக்கக்கூடிய தகுதிகளை இழந்து நரகத்துக்கு எப்படி இறைவன் துரத்துவாருங்கிறது அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அப்போ இந்த வீடியோவில் அந்த ஆதாம் ஏவாள் படைப்பு வர்றதுக்கு முன்னாடி உலகத்தில் வந்து என்னன்னா வேர்ல்டு வார் விநாசங்கள் நடந்திருக்கு.
அப்போ கேட்கலாம், அப்போ உண்மையிலே ஆதாம் ஏவாள் தான் படைக்கப்பட்டிருந்தாங்களா அப்படின்னா அதற்கு முன்னாடி கூட ஒரு ரகசியம் இருக்கு. அது அடுத்த வீடியோவில் நான் சொல்றேன். ஏன்னா வீடியோ லென்த் ஆகும்போது ஒரு மாதிரி இருக்கு, அப்போ கொஞ்சம் ஷார்ட்டாக முடிச்சுக்கிறதுக்காக இந்த வீடியோவில் சொல்றேன். அப்போ ஆதாம் ஏவாள் படைப்புக்கு முன்னாடியே ஒரு குரூப் இருந்திருக்கு. அது ஆகாச மார்க்கத்துல இருப்பாங்க. அது என்ன ஏதுங்கிறத அடுத்த வீடியோவில் சொல்லி நான் இதில் சொல்ல விருப்பப்படலை. ஏன்னா அடுத்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ரகசியத்தை நான் சொல்லித்தரேன். இதுவும் எனக்கு யார் சொல்லியிருக்கிறா அப்படின்னா கிறிஸ்தவ நண்பர் ஒருவர் சொல்லியிருக்கிறார், இது தெரியுது. அப்போ அதே கிறிஸ்தவ நண்பர் சொல்றத எனக்கு ஒரு முஸ்லீம் நண்பரும் வெளிநாட்டில் வச்சு சொல்லியிருக்கிறாங்க. ஆக்சுவலி கிறிஸ்தவ நண்பர்கள் தான் கொஞ்சம் குழம்புவாங்க. ஆனால் முஸ்லீம்கள் பட எது பேசினாலும் தடால் அடிதாங்க, கட் அண்ட் ரைட்டா உள்ளதை உள்ளதுன்னு இல்லாதது இல்லாததுன்னு பேசுவாங்க இஸ்லாம் முஸ்லீம்கள். அந்த விஷயத்துல அவங்கள நான் அப்ரிஷியேட் பண்ணணும். அப்போ ஆதாம் ஏவாள் படைப்புக்கு முன்னால இந்த உலகம் அழிந்தது அப்படின்னு குரான்ல வாக்கு தத்தங்களாக இருக்கு. அப்போ நம்ம கேட்கலாம், அப்போ ஆதாம் ஏவாள் இது தெரிந்து நம்ம என்ன செய்ய போறோங்கிற ஒரு எண்ணமும் இருக்கும். ஆனா நீங்க இந்த brahmakumaris இயக்கம் மூலமாக நீங்க ஞானம் அடைந்தால்தான் தெரியும் உண்மையிலே ஆதாம் ஏவாள் படைப்புக்கு முன்னாடி இந்த உலகம் அழிந்ததா அப்படின்னா அழிந்தது. அப்போ ரொம்ப வித்தியாசமாலாம் அழிவு அந்த நிலத்தால, நெருப்பால, காற்றால, ஆகாசத்தால, ஆஹ் அந்த ஐந்து பஞ்ச தத்துவங்களை வைத்து இறைவன் உலகத்தை அழிச்சிருப்பாரு மக்கள் பாவம் செய்ததுனால. அப்போ பாவம் செய்து என்ன மாதிரி பாவம் செய்தாங்க, அதுக்கு அதுக்கு பிறகு ஆதாம் ஏவாளை எதுக்கு இறைவன் படைத்தாருங்கிறத நம்ம இப்போ பார்த்துருவோம். சிம்பிளா இதுல ஒரு விளக்கம் கொடுத்துட்டு அப்போ எப்படி உலகம் அழிந்ததுங்கிறத நம்ம பார்த்துருவோம் இந்த கான்செப்ட்ல. பாருங்க, இதுல ஒரு சக்கரம் மாதிரி இருக்கு பார்த்தீங்களா? இது உலக நாடக சக்கரம். நீங்களும் நானும் நம்ம இந்த உலக நாடக சக்கரத்துல தான் இயங்குறோம். ஒரு நாடக பாகத்தை எடுத்து நடத்திக்கிறோம். அப்போ என்ன மாதிரி நாடகம், எப்படி நாடகங்கிறது எல்லாருக்குமே தெரியும். உலகங்கிறது ஒரு நாடக மேடைங்கிறது எல்லாருமே சொல்லுவாங்க. அதுல நீயும் நானும் நடிகர் அப்படிம்பாங்க. அது நல்லாவும் இருக்கும் கேட்கறதுக்கு. ஆனா ரியல் லைஃபுமே அப்படிதான். உலகங்கிறது ஒரு நாடக மேடை. அப்போ அது என்ன மாதிரி நாடகம் அப்படிங்கிறத பாருங்களேன். இந்த உலக நாடகம் மொத்தமே ஐயாயிரம் வருடம் தான். உலக நாடகம் மொத்தமே ஐயாயிரம் வருடங்கள் தான். சரி, அப்போ இதுல முதல் பாதி வந்து சொர்க்கம், அடுத்த பாதி நரகம், இந்த உலகம் தான் இருக்கும். சரி, அப்போ வானத்திலும் சொர்க்கம் கிடையாது, பூமியிலும் இந்த சொர்க்கம் கிடையாது. அப்போ இந்த உலக நாடகம் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்துல வந்து இறைவன் வந்து ஆஹ் பிரம்மா சரஸ்வதிங்கிற ஒரு ரெண்டு பேர் மூலமாக இந்த உலகத்தை வந்து இறைவன் படைச்சிருக்கிறார். அப்போ இது இறைவன் உலகத்தை படைத்தாருங்கிறது யாருக்குமே தெரியாது. ஆனா நம்ம இந்து மதங்கள்ல சொல்லுவாங்க, பிரம்மா உலகத்தை படைத்தார், பிரம்மாவின் தலையெழுத்து இதை யாருமே மாற்றவே முடியாது. உண்மைதான், பிரம்மாவின் தலையெழுத்து யாருமே மாற்றி வைக்க முடியாது தான். அவையவன் தலையெழுத்து. ஏன்னா ஐயாயிரம் வருடம் சொல்லும்போது அதில் நடக்கிற சம்பவங்கள் தான் ரிப்பீட்டட் நடக்குது அப்படின்னா பிரம்மாவின் தலையெழுத்து மாற்ற முடியாதுங்கிறது உண்மைதான். அப்போ விதியை மதிகொண்டு வெல்ல முடியுமா? நம்ம நம்ம நடத்திக்கிறது தான். இறைவன் நம்மளை கைப்பிடிச்சு வச்சு ஒரு பப்பட்டு பொம்மையாக இறைவன் வைக்கல.
நம்ம சுயத்தின் அடிப்படையில் இறைவன் படைக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே இறைவன் பண்ணியிருக்கிறார். அவர் உயர்ந்தவர், ஓகேவா? அவரு நினைத்தபடி தான் உலகம் படைக்கப்பட்டது. ஆனால் அவருக்கு ஈக்குவலான அவருடைய குழந்தைகள் நமக்கும் ஒரு சில சக்திகளை இறைவன் கொடுத்துருக்கிறார். அதை நம்ம மறந்துட்டோம். அப்போ உலகத்தில் பார்த்தீங்கன்னா பிரம்மா சரஸ்வதி மூலமாக இவ்வுலகம் படைக்கப்பட்டிருந்தது. அது நம்ம யாருக்குமே தெரியாது. அப்போ அந்த பிரம்மா சரஸ்வதி மூலமாக இவ்வுலகம் படைக்கப்பட்டு அவர்கள் மூலமாக வரக்கூடிய அந்த பிரம்மா குமாரிகள்னு சொல்லி ஒரு குரூப் இருக்கு, பிராமணர்கள். நீங்கள் இஸ்ரவேலில் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க யூதர்கள்னு சொல்லுவாங்க, வேதத்தில் உயர்ந்தவர்கள். அரபியில் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அரேபியன் இந்த உலகத்தில் மிக உயர்ந்தவர்கள், சவுதியில் இருக்கக்கூடியவங்க. அப்போ அந்த உலக மனிதர்களை வைத்து தான் ஆதாம் ஏவாள் ஆகிய இந்த பிரம்மா சரஸ்வதி மூலமாக இந்த உலகம் படைக்கப்பட்டிருக்கு. அப்போ பிரம்மா சரஸ்வதிக்கு பெருசாக கோயில்கள் கிடையாது. ஏன்னா உலகம் படைக்கப்பட்டது யாருக்குமே தெரியாதே. உலகம் ஏதோ ஒரு குரங்கிலிருந்து இல்லைன்னா ஆதாம் ஏவாளிலிருந்து படைக்கப்பட்டது உண்மைதான். ஆனால் அது ஏதோ ஆதி மனுஷன் காலத்தில் அது அந்த அமெரிக்காக்காரங்க கொண்டு வந்த சயின்டிஃபிக் எவிடன்ஸ், ஓகேவா? அப்போ அது ஒரு நிலை. அப்போ அவங்க பிரம்மா சரஸ்வதி மூலமாக இவ்வுலகம் வந்து பாதி சொர்க்கம், சத்தியுகம் திரேதாயுகமாகிய ரெண்டு யுகங்களை இறைவன் படைச்சிருக்கிறார். அப்போ அந்த ரெண்டு யுகங்கள்ல யார் இருக்கிறா அப்படின்னா இவர் மூலமாக இந்த ஞானங்களை கேட்குறாங்களே அவங்க பிரம்மா குமார் குமாரிகள்னு சொல்றாங்க. அவங்க இதே போல் ஒயிட் கலர் ட்ரெஸ் போட்டிருப்பாங்க. நூற்றி அறுபது நாட்டில் ரொம்ப ஃபேமஸாக இப்பவும் இருந்துகிட்டு இருக்கிறாங்க. இப்போ நீங்கள் அந்த ஆன்மீக இயக்கத்தின் ரீதியாக நீங்கள் போகணும் அப்படின்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். பிரம்மா குமாரிகளுடைய இணையதளத்தில் அவங்களுடைய கிளைகள் பிரான்ச்சை நீங்கள் எப்படி கண்டுபிடிக்கலாங்கிற ரகசியத்தை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதை கிளிக் பண்ணுங்கள். ஒரு டென் மினிட் வீடியோ ஓடும். அப்புறம் வீடியோ கண்டினியூ பண்ணும்போதும் நான் அதை மறுபடியும் அதே டிஸ்கிரிப்ஷன் லிஸ்ட்டை நான் கொடுக்குறேன். அப்போ பிரம்மா சரஸ்வதிங்கிற ரெண்டு நபர் மூலமாக இந்த உலகம் ஏற்கனவே படைக்கப்பட்டிருக்கு. அதனால தான் பிரம்மா உலகத்தை படைத்தார்னு சொல்றது. அவர் மூலமாக ஒரு சில முப்பத்தி முக்கோடி மனிதர்களை அவர் படைச்சிருக்கிறார் இறைவன். அவங்க சத்தியுகம் திரேதாயுகமாகிய அந்த அரை கல்பமாகிய சொர்க்கத்தில் வாழ்ந்தவங்க. அப்போ இவங்க யாரு? சொர்க்கத்தில் வாழ்ந்தவங்க யாரு அப்படின்னா நம்முடைய மூதாதையர்கள்னு இந்து மதத்தில் நம்ம யாரை சொல்லுவோம்? நம்முடைய மூதாதையர்கள்னு இந்து மதத்தில் யாரை சொல்லுவோம்? கோயில் உள்ள தெய்வங்களை தான் சொல்லுவோம். வட மாநிலத்திலிருந்து தென் மாநிலம் வரை எத்தனை கோயில் தெய்வங்கள் இருக்கிறாங்க. அவங்க எல்லாருமே நம்ம பாரதத்துல, இந்துஸ்தான் பாரதத்துல வாழ்ந்தவங்க. இன்றிலிருந்து ஐயாயிரம் வருடங்கள்ல இருந்து இன்றிலிருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடங்கள் வரைக்கும் வாழ்ந்தவங்க. மொத்தம் ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடங்கள் நம்ம பாரதத்துல வாழ்ந்தாங்க. குறைந்த மக்கள் தொகையாக இருந்துச்சு. ஆரம்பத்துல ஒன்பது லட்சம் இருந்து அதுக்கு பிறகு ரெண்டு கோடி வந்தது, அதுக்கப்புறம் முப்பத்தி மூணு கோடின்னு சொல்லிட்டு ஒரு முப்பத்தி மூணு கோடி மக்கள் தொகை பாப்புலேஷன்ல இருக்கும்போது அந்த ஆள் நடமாட்டமே இல்லாத ஒரு சுடுகாட்டுல வாழ்றது போல ஒரு மயான பூமியில வாழ்ந்தாங்க. அவங்க நினைவு தான் இன்றளவும் இருக்கக்கூடிய கோயில் தெய்வங்கள். அப்போ அவங்க எல்லாரும் எங்க அப்படின்னா பிறவிகள் பல எடுத்து எடுத்து வரும்போது அந்த துவாபரயுகம் கலியுகம் வந்து கடைசி இந்த டைம்ல தான் அவங்க இங்க உட்கார்ந்து இருப்பாங்க. இந்த brahmakumaris இயக்கத்துல மகா சங்கம் யுகம்னு சொல்லுவாங்க. அப்ப இந்த டைம்ல அவங்க வருவாங்க. அப்ப இந்த டைம்ல அவங்க வரும்போது உலகம் பார்த்தீங்கன்னா கடைசி சூழ்நிலையில தான் இருக்கும். கடைசி டைம் தான். ஏன்னா ஐயாயிரம் வருடத்தினுடைய கடைசி பத்து வருஷம் இப்ப நடந்துகிட்டு இருக்கு. ஆனா மொத்தம் கடைசி நூறு வருடம் வந்து இந்த இறைவன் ஞானம் கொடுத்திருக்கிறார். அப்போ அந்த கடைசி நூறு வருடத்துல இப்போ ஒரு பத்து வருஷம் தான் இருக்கு. அப்ப அந்த பத்து வருஷத்துல என்ன ஆகுது அப்படின்னா ரஷ்யா அமெரிக்கா மூலமாக வேர்ல்டு வார் விநாசம் நடக்குது. அப்போ உலகத்தினுடைய வல்லரசு நாடுகள் ஏன் போரிடுது அப்படின்னா இந்த டைம்ல மக்களுடைய எண்ணங்கள் ரொம்ப கில்ட்டியில இருக்கும், ரொம்ப லோ நெகட்டிவ் பாயிண்ட்ல தான் இருப்பாங்க. எல்லாருமே நெகட்டிவா தான் இருக்கும். இந்த காமம், கோபம், பற்று, அகங்காரம், பேராசை, பயம், வெறுப்பு, பொறாமை, சோம்பல்தனம், பழிவாங்குதல் ஆகிய பத்து அசுர குணங்களால அவங்க நிறைந்து இருப்பாங்க. பாவங்களை செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ அவங்க காமம் பண்ணுவாங்க, கோபம் வரும், ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சு கொள்வாங்க. எவ்வளவு நடந்துகிட்டு இருக்கு இப்போ சூழ்நிலையில. நீங்க யூடியூப்லாம் பாருங்க, நீங்க கில்லிங் வீடியோ அப்படின்னு நீங்க அடிங்க, மனமல மலமலன்னு வந்துடும். ஃபாரின்ல முத கொண்டு என்ன நூற்றி தொண்ணூத்தி எட்டு அக அங்கீகரிக்கப்பட்ட நாடுகள் இந்த உலகத்துல இருக்கு, வேர்ல்டு வைட் யூனிவர்ஸ்ல. அத்தனை நாட்டிலையும் கொலை தான் நடந்துகிட்டு இருக்கு. அப்போ லஸ்ட் அப்படின்னு நீங்க அது சர்ச்சு பண்ண சொல்றதுக்கு எனக்கு ஒரு மாதிரி இருக்கு. அவ்வளவு விஷயங்கள் வந்துகிட்டு இருக்கு. ரேப்பு ஒரு கராக்கள் நடக்குது. ஆஹ் அப்போ நிறைய இதெல்லாம் எங்க நடக்குதுன்னா அந்த கலியுகத்தின் இறுதியில் நடந்துகிட்டு இருக்கு. அப்போ இந்த டைம்ல கலியுகத்தின் இறுதியில அந்த நூறு வருட சங்கம் யுகத்துல ஒரு பிரம்மாங்கிற மனிதர் மூலமாக இறைவன் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா பழைய உலகத்தை அவர் அழிக்கிறார். அப்போ புது உலகத்தை அவர் படைக்கிறார். இப்பதான் படைக்கிறார். அவர் வந்து சொல்லும் போதுதான் நம்ம எல்லாருக்குமே உலகம் படைக்கப்பட்டதே தெரியும். இதை தான் பைபிள் எடுத்திருப்பாங்க. அப்போ இதுக்கு முன்னாடி இவர் தான் படைத்தாருங்கிறதெல்லாம் ரெக்கார்டெல்லாம் கிடையாது. அதான் பைபிள் குரான்ல சொல்லுவாங்க. ஆதாம் ஏவாளை படைச்சது தெரியும். ஏன்னா இந்த நூறு வருடம் எல்லா வேத புத்தகங்களுமே பாருங்க இன்றிலிருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முன்னாடி தான் எழுதப்பட்டிருக்கும். அப்போ இன்றிலிருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முன்னாடி அந்த வேதம் எழுதப்பட்டிருக்குதுன்னா முதல்ல யாரு மூலமாக படைச்சாரு? ஆதாம் ஏவாள், ஆதி மனிதன் ஆதி பெண் மூலமாக உலகம் படைக்கப்பட்டது தெரியும் நமக்கு. அப்போ இதுதான் வேதத்தை. ஏன்னா இந்த நூறு வருடம் நடக்கிறது வந்து அப்போ பைபிள், குரான், கீதை, பௌத்தம், சீக்கிசம், அந்த குருநானக்கனுடையது, அகில திரட்டு, முடிப்புகழ்ந்த அம்மானி, இப்படிப்பட்ட ஒரு சில வேதங்கள்லாம் யார் எழுதுவாங்கன்னா அந்த நூறு வருட சங்கம யுகத்துல இறைவன் வந்து நான் இந்த brahmakumaris இயக்கம் மூலமாக வந்து உலகத்தை படை, ஏன்னா உலக படைப்பு இப்பதான் நடக்குது.
அப்போ குரான் பைபிளில் பார்த்தீங்கன்னா பைபிள் அதிகம் இல்லை, குரான்ல சொல்றாங்க உங்களுக்கு சொர்க்கம் கிடைக்கணுமா நரகம் கிடைக்கணுமா, இந்த ஒரு பிறவில நீங்க என்ன செய்றீங்களோ இதன் அடிப்படையில சொர்க்கம் நரகம்னு முஸ்லிம்கள் சொல்றாங்க. அப்போ பைபிளின் அடிப்படையிலும் அதுதான் சொல்றாங்க. அப்போ பல பிறவி ரகசியங்கள் ரீபெருத்து கிடையாது, மறுபிறவி ரகசியங்கள் குரான் பைபிள்ல கிடையாது. அப்போ குரான்ல அவங்க சொல்ற விஷயங்கள் வந்து அப்போ இந்த ஒரு பிறவில நீங்க நல்லது செய்தீங்கன்னா உங்களுக்கு சொர்க்கம், கெட்டது செய்தீங்கன்னா உங்களுக்கு நரகம். அப்போ இன்றைய பிறவிகளை அவங்க பெருசா சொல்றாங்க. அது இன்றைய பிறவினா இப்ப இருக்கக்கூடிய நவ் இந்த பிறவியில கரண்டில் நம்ம இப்ப என்ன பிறவியில இருக்கிறோமோ அந்த பிறவி. அப்போ அந்த மகா சங்கம் யுகத்தை நம்ம இந்த பிரம்மா குமார் குமாரிகள் மூலமாக ஆதாம் ஏவாள் மூலமாக நம்ம இந்த உலகத்தை வந்து இப்பதான் உருவாக்குதல் படைப்பு நடக்குது. படைப்பு மட்டும்தான் இருக்கும் பைபிள்ல. முதல் ஸ்டார்டிங்ல ஆதாம் ஏவாள் மூலமாக இருக்கிறது இப்படிதான். அப்போ ஆதாம் ஏவாள் படைப்பு நடத்தப்பட்டிருக்குன்னா அப்போ அதுக்கு முன்னாடி இந்த உலகம் என்னதான் இருந்து மக்கள் பாவங்கள் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆமா, இந்த நூறு வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தாறுக்கு முன்னாடி ஒரே பாவங்கள் தான். இப்பவும் பாவங்கள் நடந்துட்டு இருக்கு. அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தாறுல இருந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தாறு வரைக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு யஜ்யம் ஒன்று உருவாகுது brahmakumaris மூலமாக. அப்ப அந்த யஜ்யம் மூலமாக அவங்க அந்த ஞானத்தை எடுக்கக்கூடியவங்க தான் அந்த சொர்க்க வாசலை அனுபவம் செய்யறாங்க. அப்ப ஆதாம் ஏவாள் படைப்பு எப்படி இருக்கும்? அவங்களுக்கு எது நினைத்தாலும் நடக்கக்கூடிய சக்தி இருக்கும். அவங்க நிர்வாண முறையாக இருப்பாங்க. அதாவது ஆத்மா உணர்வுல இருப்பாங்க. உடலுங்கிற உணர்வு அவங்களுக்கு இருக்காது. பைபிள் குரான்ல அப்படிதான் இருக்கு. அப்போ அந்த உடல் உணர்வு இல்லாம அவங்க இருக்கும்போது அவங்களுக்கு காமம், கோபம், பற்று, அகங்காரம் இப்படி எந்த ஒரு மோசமான குணங்களும் வராது. சந்தோஷமாக இருப்பாங்க. எது நினைத்தாலும் அவங்க நடக்கும். எது சாப்பிடனாலும் சாப்பிடலாம், சந்தோஷமாக இருக்கலாம். விலங்கினங்களும் அவங்க கூடவே கிடந்து விளையாடுறதாக ரெக்கார்டு இருக்கு பைபிள் குரான்ல. அப்போ அந்த ஆதாம் ஏவாள் படைப்பு நடக்குது. அப்போ இப்படி படைப்பு நடக்கிறது தான் பைபிள் குரான்ல ஸ்டார்டிங்ல ஆதியாகமம்ங்கிற பேர்ல வந்து எழுதுறாங்க. அப்போ அந்த ஆதியாகமத்தில் எழுதுனது ஆதாம் ஏவாள் படைப்புங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதுக்கு முன்னாடி நடந்தது என்னதுங்கிறது கிறிஸ்தவங்களுக்கு தெரியல, குரான்ல இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் சொல்லி இருக்கிறாங்க. அப்போ உலக அழிவு நடந்தது, இப்படிதான் நடக்குது. அப்போ ஆதாம் ஏவாள் படைப்புக்கு முன்னால என்ன நடக்குது? உலக அழிவு நடக்குது. அப்போ உலக அழிவு எப்படி நடக்குது நீங்க இந்த வீடியோல தெரிஞ்சுக்கணும். ரஷ்யா அமெரிக்கா தான் சண்டை போடுறாங்க. சண்டை போட்டு இந்த உலகத்தை அழிக்கிறாங்க. என்ன காரணம் அப்படின்னா மக்கள் பாவம் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ ஆதாம் ஏவாள் முதல் நபர்னா அதுக்கு முன்னாடி உலகத்தை இறைவன் அழிச்சிருவார். அழிச்சிட்டு அவரே உட்கார்ந்து அழுதுகிட்டு இருப்பார், ஓன்னு சொல்லிட்டு, என் மக்களை நானே அழிச்சிட்டேன் ம் அப்படி சொல்லி ரொம்ப துன்பம், ரொம்ப ரொம்ப டிப்ரெஷன்ல போயிடுவார் கர்த்தர் அல்ல. அப்போ அவர் ரொம்ப டிப்ரெஷன்ல போகும்போது அதுக்கு பிறகு அவருக்கு மறுபடியும் ஒரு எண்ணம் கிரியேட் ஆகும். அப்போ நம்ம உலகத்தை மறுபடியும் படைக்கணும்னு சொல்லிட்டு தன்னுடைய சுவாச நாசி, அந்த சுவாச காற்றுல இருந்து ஒரு களிமண்ணால பிடித்து, அதெல்லாம் ஒரு கதை, நம்ம அடுத்த வரக்கூடிய நெக்ஸ்ட் வீடியோக்கள்ல நம்ம பார்க்கலாம். அதுலேருந்து அவருடைய சுவாச நாசியிலிருந்து அவருடைய சுவாசத்தை காற்றை கொடுத்து உஃப்னு ஊதும்போது ஆதாமுக்கு உயிர் வரும். ஞானத்தை கொடுக்கறது, ஆன்மீக ரீதியாக ஞானத்தை கொடுத்ததுதான் ஆதாம் ஏவாளை இறைவன் பிறவி செய்கிறார்.
அப்போ அப்படி இப்படி ஆதாம் ஏவாள் படைக்கிறதுக்கு முன்னாடி இந்த உலகம் அழிந்தது அப்படின்னு. அப்போ இப்படிதான் உலகம் அழிஞ்சிருக்கு. இன்னைக்கான வீடியோமே குரான் பைபிள்ல ஆதாம் ஏவாள் படைப்பிற்கு முன்னாடி என்ன நடந்தது, ஃபயர் பண்ணியிருக்கிறார் இறைவன், உலக அழிவு நடத்தியிருக்காரு. இப்பதான் நடந்துட்டு இருக்கு. நூறு வருடம் சங்கமயுகம் தான், இன்னும் பத்து வருஷம் தான் இருக்கவும் செய்யுது. அப்போ ஆதாம் ஏவாள் இவங்க ரெண்டு பேரும் தான். அப்போ இவங்களை பற்றிய நிறைய விஷயங்கள் நான் நிறைய வீடியோக்கள்லாம் சொல்லியாச்சு, இன்னமும் சொல்றதுக்கு வீடியோ போடுவோம். அப்போ இப்படி ஆதாம் ஏவாள் படைக்க படைப்பு அந்த அந்த நடந்துகிட்டு இருக்கும் போதே அப்போ உலக விநாசங்கள்லாம் நடந்துடும். ஏன்னா பத்து வருஷத்துல உலகம் அழிய போகும். இதை வேதம் நீங்க உண்மையிலே பைபிள் குரான்ல உள்ளது தானே உண்மைன்னு நீங்க நம்புறீங்க. அப்போ அதுலேயே உலக விநாசங்கள்ல ஆதாம் ஏவாள் படைப்புக்கு முன்னாடியே சொல்லப்பட்டிருக்குத. இப்பதான் பாவங்கள் மேல பாவம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். சொர்க்கம் போல அனுபவமாகும். யாருக்குமே எதுவுமே இல்லை, எல்லாருமே ஏழ்மையின் உலகமாக அந்த உலகம் வாழ்ந்துட்டு இருக்கல. உண்மையிலே இந்த உலகம் அழிய போகுது. முந்திக் கொள்ளுங்க. கடைசி நேரத்துல வந்துட்டு எதுவும் பண்ணலாம் முடியாது. மொத்தமே நூறு வருடம் தான். நீங்க சொர்க்கத்தை அடையிறீங்க, அடையாம போங்க, அது வேற விஷயம். உலக விநாசத்திலிருந்து உங்களை நீங்க தப்பு வச்சு கொள்ளணும் அப்படின்னா நீங்க brahmakumaris இயக்கத்துக்கு போயே ஆகணும். ஏன்னா கண்ணா பின்னான்னு உலக அழிவு நடக்கும். ஓகேவா? மிசில்ஸு, ஹைட்ராலிக் பாம்பு, மிகப்பெரிய பவர் நிறைஞ்ச ராக்கெட் ரேஞ்சர்ஸ்லாம் வச்சு எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு. ரஷ்யா அமெரிக்கா மட்டும் கிடையாது, உலக இந்தியா உட்பட உலக நாடுகள் அனைத்துமே குட்டி குட்டி நாடுகள் கூட அணுகுண்டு செஞ்சு வச்சிருக்கிறாங்க. எதுக்கு எல்லாத்தையும் செஞ்சு வச்சிருக்கிறாங்க? அவன் இனத்தை அவனே அழிக்கிறது தான் செஞ்சு வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்க வெயிட் பண்ணாம வேதங்கள் பின்னாடி அலையாம அப்போ உலக அழிவிலிருந்து நீங்களும் உங்க குடும்பங்களும் தப்பிச்சு போகணும் அப்படின்னா நீங்க brahmakumaris இயக்கத்துக்கு போயே ஆகணும். பத்தே வருஷத்துல இப்பவுமே வேர்ல்டு வாரு அந்த வாரு இந்த வாருன்னு முட்டிக்கிட்டு நிற்கிறாங்க பார்த்தீங்களா உலக நாடுகள். இதுக்கெல்லாம் என்ன ரீசன் அப்படின்னா இந்த டைம்ல இந்த உலகம் அழியிறதுக்கான காலங்கள். இன்னும் யாருக்குமே வாழ்றதுக்கு பிடிக்கல பார்த்தீங்களா, அதனாலேயே அழிக்கிறதுக்காகவே எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு. அப்போ இப்படிதான் உலக நாடக அமைப்பு நடந்தது. அப்போ இந்த டைம்ல உலகம் அழியக்கூடிய சூழ்நிலைன்னு நீங்க புரிஞ்சுக்கங்க. இந்த வீடியோலயும் முழுக்க முழுக்க சொல்லியாச்சு. அப்போ ஒண்ணுமே இல்லாத இந்த உலகம் வந்து மறுப இது ஒரு ரிப்பீட்டட் சர்க்கிள், சுத்தி சுத்தி ஐயாயிரம் வருடம் ரிப்பீட்டட் வந்துகிட்டே இருக்கும். அது நமக்கு தான் ஒரு சில விஷயங்கள் புரியாது. நீங்க இந்த பிரம்மகுமாரி புது ஆத்மாக்கள் யாராவது யாராவது புதுசா இந்த வீடியோ பார்த்தாலோ இல்லை யாராவது சொல்லி பார்த்தாலோ இல்லைன்னா இப்படி ஒரு brahmakumaris இயக்கம் மூலமாக நீங்க ஞானம் புரியாம இருந்தாலும் ஆ நீங்க மறுபடியும் இந்த வீடியோ பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். நீங்க பிரம்ம நான் என்னுடைய நிறைய ப்ரீவியஸ் வீடியோ போட்டிருக்கிறேன். அந்த வீடியோலாம் பார்த்தா உங்களுக்கு ஒரு ஐடியாலஜி கிடைக்கும். நீங்க எப்படியாவது முயற்சி செய்து உயர்ந்த ராஜ்ய பதவியை நீங்க அடையலாம். நான் டிஸ்கிரிப்ஷன்ல நான் லிங்க் கொடுத்துருக்கிறேன். இணையதளத்துல brahmakumaris பிரான்ச்சை எப்படி கண்டுபிடிக்கிறது, கிளைகளை முற்றிலும் ஃப்ரீ தான், பணம் எதுவும் உங்களுக்கு வாங்க மாட்டாங்க, முற்றிலும் ஃப்ரீ தான். உங்களுக்கு யோகா மாதிரி கற்றுக் கொடுப்பாங்க. அவர் முகமது நபியா இருக்கலாம், இயேசுவா இருக்கலாம், இவங்க எல்லாருமே யோகா தான் செஞ்சுருக்கிறாங்க. அப்போ அது என்ன மாதிரி யோகா, எப்படிப்பட்ட யோகா, இது நீங்கள் எப்படி ஃபாலோ பண்ணலாங்கிறது நீங்கள் அந்த இயக்கத்துக்கு போகும்போது தெரிந்து கொள்வீங்க.
நான் அதில் ஒரு டென் மினிட் வீடியோ கொடுத்துருப்பேன். டிஸ்கிரிப்ஷனில் ஒரு வீடியோ இருக்குது, பத்து நிமிஷம் வீடியோ. அதை பார்த்து நீங்கள் brahmakumaris இயக்கத்துக்கு போய் நீங்கள் அந்த நாலேஜை எடுத்துக்கங்க. லைஃப் டைம் நீங்கள் கண்டினியூ பண்ணுங்கள், விட்டுறாதீங்க, விட்டுட்டு போயிடாதீங்க. இது ஒரு நாள் ரெண்டு நாள் கூத்து கிடையாது, லைஃப் டைம் கூத்து. அப்போ நீங்கள் அந்த நாலேஜை போய் எடுத்துக்கணும். அதுக்கு தான் இந்த வீடியோ பதிவு நீங்கள் நம்ம சிம்பிளாக கொடுக்குறோம். அப்போ உலகம் அழியக்கூடிய டைம் இப்படி தான் இருந்துகிட்டு இருக்கு. ஆதாம் ஏவாள் அந்த ஆன்மீக இயக்கத்தில் உள்ளவங்க தான். அப்போ உலகம் எப்படி வந்தது, என்ன ஏதுங்கிறது சிம்பிளாக நம்ம விளக்கம் கொடுத்துட்டோம். வீடியோ லென்த் ஆகாமல் என்னுடைய முன்னாடி இருக்கக்கூடிய நிறைய வீடியோ நான் கொடுத்துருக்குறேன், அதை ரிப்பீட்டட் பாருங்கள். இந்த வீடியோவும் புரியலைன்னா இன்னொருக்கா பாருங்கள். சிம்பிளாக தான் கொடுத்துருக்குறேன், பெருசாக கொடுக்கல. அடுத்த வீடியோ வந்து நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஆகாயத்தில் ஆதாம் ஏவாள் படைப்புக்கு முன்னால் ஆகாயத்தில் இருந்தவர்கள் யார் அப்படின்னு, இல்லைன்னா குரான் பைபிளில் சொல்லப்படுற இந்த உலகத்தினுடைய நித்தியமாக ஆகாயத்தில் வாழ்ந்தவர்கள் யார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கான்செப்ட் மாரி கொடுப்போம், நல்லாயிருக்கும். அதுவும் ஒரு இது குட்டி குட்டி ரகசியங்கள் தான். நம்ம பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடு எல்லாத்தையுமே டச் பண்ணி கிட்டத்தட்ட நிறைய வீடியோஸ் நம்ம கொடுக்கலாம். இப்போ மேற்கொண்டு வரக்கூடிய வீடியோஸில் நம்ம அடுத்த டாப்பிக்கை வச்சு இதே குரான் பைபிள் விஷயங்களை எல்லாமே அலசி ஆராய்ஞ்சிரும். எதுவுமே உங்களுக்கு குறைகளே இருக்கக்கூடாது, எல்லாமே நிறைகளாக உங்களுடைய எல்லா கேள்விகளுக்கும் பதில் நம்ம இதே சேனலில் ஒரு பிளேலிஸ்ட்டில் போட்டு கொடுத்துருவோம். இதுவுமே ஒரு பிளே லிஸ்ட்டில் கொடுத்துருவோம், குரான் bible classes ன்னு சொல்லி கொடுப்போம். சரி, அப்போ நம்ம இன்னொரு வீடியோவில் நம்ம இன்னொரு டாப்பிக்கில் நம்ம சீக்கிரமே சந்திப்போம். ஓம் சாந்தி.